Friends, Ayyanar Thunai இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிலா ஒர்க் பண்ணுற அந்த கம்பெனியில் அவங்க பாஸ் ராகவ் வந்து ஒரு பெரிய இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு கோடிக்கு இப்போ உள்ள ஒரு ப்ராஜெக்டை வந்து இப்போ நிலா கிட்ட கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நிலா கிட்ட வந்து ராகவ் வந்து ரொம்பவுமே பாசமாக பிரியமாக ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலாவோட ஃப்ரெண்டு ஸ்வ ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா பாண்டியன் ஒர்க் பண்ணுற அந்த கடை இருக்குல்ல, அந்த கடையை வந்து அவங்க ஓனர் வந்து பாண்டியே வச்சுக்க சொன்னாங்க. அதுக்காண்டி மூணு லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க. இப்போ எல்லாரும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லும்போது இப்போ நிலாவும் அதுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிலாவோட ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்வைதா அப்படிங்கிறவங்க வந்து அவங்க ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்து செய்ய சொன்னாங்க. அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க அறுபதாயிரத்துக்கு மேலே. அதனால் அந்த ப்ராஜெக்ட்டையும் வாங்கியிருக்காங்க. இப்போ கரெக்ட் டைமுக்கு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலா வந்து ரொம்பவுமே ஒர்க் ப்ரெஷரில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சேரன் ஒர்க் பண்ணுற இடம் இருக்குல்ல, அந்த ஒர்க் பண்ணுற இடத்துல வேலை செய்கிற இடத்துல அவருக்கு கால் சுளுக்கு வந்துருச்சு. அதனால் அதாவது அனீஸோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு காலில் சுளுக்கெலாம் எடுத்து அவங்களோட ரொமான்ஸ் ஒரு பக்கத்து சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்கு. சந்தா அவங்க வந்து அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரொம்பவுமே சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா இப்போ பல்லவனோட அம்மா இருக்காங்கல்ல கோமலி, அவங்கள தேடிக்கிட்டு இப்போ சோழன் வந்து எல்லா பக்கட்டும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. சோழன் இடையில பர்ஃபார்ம் வாங்கி கொடுத்தது இதெல்லாம் ஒரு பக்கத்து கதை போய்கிட்டு இருக்குன்னு வச்சிங்கன்னா தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ கரெக்டாக அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாங்க. ஆனால் கோமலி பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க வட்டி கடன் வாங்கின இடத்துல அவங்க வந்து பாத்திரம்லாம் வெளியில் போட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. எங்கேயாவது இந்த ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது போயிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சோழன் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம்ல, சோழனா கொக்கா அப்படி இப்படிங்கிற மாதிரி தான் இவர் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் என்னன்னா இவங்க திடீர்னு எஸ்கேப் ஆகி போயிட்டாங்கன்னா மறுபடியும் தேடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகி போயிடும். இப்போ எப்படி பார்த்தாலும் சோழனோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. கதையை ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. என்ன தொடர்ந்து ஒரு கண்டினியூவாக கதையை வச்சு பேச முடியாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கதையை இங்கே தொட்டு அங்கே தொட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக கொண்டு போகிறதுனால நமக்கு ஒரு கண்டினியூவாக இப்படி இருந்தால் இப்படி இருக்குது, இப்படி இருந்தால் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசி கொண்டு போக முடியல. சேரன் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அங்கே சந்தா இருக்காங்கல்ல, அவங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறது ரொம்பவுமே பார்க்க க்யூட்டாக சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிலா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் நடக்கிற பிரச்சனையாக அது மேலே இப்போ நிலாவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நம்மக்கிட்ட ராகவ் ஒரு மாதிரி பார்க்குறாரு, ஒரு மாதிரி சிரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த கதை என்ன ஓடுதுன்னு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சோழன் வந்து இப்போ பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. பாண்டியோட கடைக்கு கடை காசு கொடுக்கறதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரில. அதனால் கதையை வந்து சுற்றி சுற்றி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ கோமலியோட கதை என்ன, அதுக்கப்புறம் நடேசன் வந்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவார், எதனால் நடேசனை விட்டுட்டு கோமலி போனாங்க. இப்போ அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பல்லவன் வந்து என்ன ஏதுன்னு கதைங்கிறத அடுத்தடுத்து நமக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்ல போகிறாங்க. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.